இந்த கடகம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகிறோம். தாயன்பு, ஒரு அன்பு கொண்டவங்க எல்லாமே இந்த கடகத்தில் இருக்குது. அந்த கடக ராசிக்காரர்களை யாராவது பூச நட்சத்திரம், அந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கீங்க அப்படின்னா அடிக்கடி கழுத்து வலிகள் உண்டு பண்ணும். அதில் ஏர் பிளாக் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த விஷயங்களை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தை விட்டு வெளியேறி தனித்து செயல்படக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒரு மகன் மகள் இவங்களெல்லாம் விட்டு தனித்து செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ராமர் முல்லைன்னு சொல்லுவாங்க, ஒரு பூ இருக்குது. அந்த பூவை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிர்ஷ்ட சக்திகள் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நீங்கள் தலையிலையும் வச்சுக்கலாம், நீங்கள் கோயிலுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இது உங்களுக்கு என்னன்னா ஒரு தெய்வீக சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பூவாக அது வந்து அமைஞ்சிரும். ஓகேங்களா? நீங்கள் தாயை ரொம்ப கும்பிட்டு மாசத்துல ஒரு முறை அவங்களுக்கு பாத பூஜை, இல்லை அவங்களுக்கு கால் அமுத்தி கொடுக்கறது, அவங்களுக்கு நீ ஏதாவது நீங்கள் ஒரு பணிவிடைகள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க